அன்புமிக்க அன்னையே, நன்மை வாங்கின பிறகு நான் செய்த நன்றியறிதல் முயற்சிகளை எவ்வாறு வர்ணிப்பேன்? அந்நாட்களில் மட்டுமன்று, எப்பொழுதுமே நன்மை நன்றியறிதல் நேரம் போன்று ஆறுதலான வேறெந்த நேரமும் என் வாழ்க்கையில் கிடையாது. இது எனக்கு வியப்பு தருவதில்லை. ஏனெனில் என் மன திருப்திக்காகவே நான் நன்மை வாங்க வேண்டுமென்று விரும்பியதில்லை. என் ஆண்டவருக்கு இன்பம் தர வேண்டும் என்பதே என் நோக்கம். என் ஆன்மாவை தரிசான ஒரு நிலத்திற்கு நான் ஒப்பிடுவது வழக்கம். கன்னி மரியம்மாளிடம் உதவியை மன்றாடி அதிலுள்ள குறைகள் என்னும் குப்பைகளையெல்லாம் பெருக்கி சுத்தம் செய்ய வேண்டுமென்றும் அதன் மீது விண்ணுலகிற்குரிய விசாலமான ஒரு கூடாரத்தை தயாரித்து அவ்வன்னையையே தம் அணிகலன்களால் அதை அழகுபடுத்த வேண்டுமென்றும் நான் கேட்டுக்கொள்வேன். சம்மனசுக்களும் புனிதர்களும் இறங்கி வந்து அன்பின் இனிய கீதத்தை அதனுள் பாடுமாறு நான் அழைப்பேன். இவ்வளவு சிறப்பான ஒரு வரவேற்பு தமக்கு கொடுக்கப்பட்டிருப்பதைக் கண்டு இயேசுநாதர் பெருமிதம் கொள்வார் என்று எனக்கு தோன்றும். நானும் அவருடன் சேர்ந்து இந்த மகிழ்ச்சியை கொண்டாடுவேன். இவையெல்லாம் என் பராக்குகளையோ தூக்க மயக்கங்களையோ நீக்கிவிடுவதில்லை. நன்றி அறிதல் நேரத்தை நன்றாக நான் கழிக்க முடியவில்லை எனில் அதற்கு பரிகாரமாக நாள் முழுவதும் நன்றியறிதல் செய்ய வேண்டுமென்று நான் எத்தனையோ முறை முடிவு செய்திருக்கிறேன். அன்புமிக்க அன்னையே, நான் தெரிந்து கொண்ட வாழ்க்கை பாதை பயத்தின் பாதை அன்று என்பதை நன்கு உணர்வீர்கள். என் குற்றம் குறைகளை என் நன்மைக்கே நான் பயன்படுத்தி எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியை பாதுகாக்கும் வழிவகைகளை அறிந்திருந்தேன். இவ்வாறு நடந்து கொள்ளுமாறு ஆண்டவரே என் உள்ளத்தில் தூண்டி வருகின்றார். ஒருநாள் நான் நன்மை வாங்கும் பொருட்டு கிராதி அருகில் சென்றபோது அந்த நேரத்தில் என்றுமில்லாதவாறு என் மனதில் ஒரு சஞ்சலம் எழுந்தது. பல நாட்களாக திரு ஓஸ்திகள் மிக குறைவாக இருந்ததால் ஓர் ஓஸ்தியின் ஒரு சிறிய துணுக்கை மட்டும்தான் எனக்கு கிடைக்கும்படி எப்பொழுதுமே நிகழ்ந்தது.
அன்று காலை நன்மை வாங்கும் வேளையில் முட்டாள்தனமான ஒரு எண்ணம் என் மனதில் தோன்றியது. மீண்டும் ஒரு சிறிய ஓஸ்தி துணுக்கு மட்டுமே எனக்கு குருவானவர் கொடுத்தால் இயேசுநாதர் என் உள்ளத்தில் விருப்பத்துடன் வரவில்லை என்று நான் முடிவு செய்து கொள்ள என்னுடைய மனதில் நினைத்து கொண்டேன். நான் கிராதி அருகில் வந்து நின்றேன். குருவானவர் ஒரு வினாடி தயங்கி நின்றார். பிறகு 2 முழு ஓஸ்திகளை எடுத்து என் நாவில் வைத்தார். இயேசுநாதர் தம் அன்பை, தன்னுடைய உள்ளத்தை தெள்ளத் தெளிவாக விளக்கி காட்டியதைக் கண்டு நான் பேருவகை எய்தினேன். அன்பார்ந்த அன்னையே, எத்தனையோ வகைகளில் நான் கடவுளுக்கு நன்றியுடையவளாயிருக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தற்போது ஓர் உண்மையை மிக்க நேர்மையாக உங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டுமென்று விரும்புகிறேன். சாலமோன் அரசருக்கு காட்டியது போன்ற இரக்கத்தை எனக்கும் கடவுள் மிகவும் அதிகமாக காட்டியிருந்தார். என் வாழ்வின் விருப்பங்களையெல்லாம் நிறைவேறி இருக்கின்றன. உத்தம தனத்தை பற்றிய விருப்பத்தையும் இவ்வுலக விருப்பங்களையும் கூட ஆண்டவர் என்னில் நிறைவேற்றி இருக்கிறதை நான் எப்பொழுதும் உணர்ந்து வருகிறேன்.